இங்கிலாந்து இளவரசியான டயானா சார்லஸை கல்யாணம் பண்ணிக்கிட்ட நாள்ல இருந்து அவங்க இறந்த வரைக்கும் பத்திரிகையாளர்களுக்கு ஒரு செய்தியாவே இருந்திருக்காங்க. இவங்களுடைய முப்பத்தி ஆறு வயசுல கார்ல போயிட்டு இருந்த போது பத்திரிகையாளர்கள் இவங்களை போட்டோ எடுக்கணும் அப்படின்னு துரத்தும் போது கார் ஆக்சிடென்ட் ஆகி அதுல இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்த போது அந்த துக்ககரமான நாட்கள்ல இங்கிலாந்து ராணியான இரண்டாம் எலிசபெத் எந்த மாதிரியான மனநிலையில இருந்தாங்க, இவங்களுடைய இறப்பை அரச குடும்பத்தினர் எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு விரிவா சொல்றதுதான் இந்த திரைப்படமான குயின். இரண்டாயிரத்தி ஆறுல ரிலீஸ் ஆன இந்த குயின் படத்தை இயக்கியவர் ஸ்டீஃபன் ஃப்ரேயாஸ். இந்த படத்துல ஒரு காட்சி வரும். அதாவது டயானாக்கும் சார்லஸ்க்கும் விவாகரத்து ஆயிடுச்சு, அதனால இனிமே அரசு குடும்பங்களுக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு மரியாதையையும் டயானாக்கு செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது சார்லஸ் வந்து ரொம்பவே வருத்தப்படுவார். இதை பத்தி தன்னுடைய அந்தரங்க செயலாளரான ஒருத்தர் கிட்ட சொல்லுவாரு, டயானா ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு அரண்மனையோட அரசகுமாரி டயானா, இன்னொன்னு மக்களுடைய டயானா. எந்த ஒரு விஷயம் அரண்மனையில இருக்கிறவங்களுக்கு டயானாவை கண்டாலே வெறுப்பு உண்டாக்குச்சோ அதுதான் மக்கள் கிட்ட டயானாவை ரொம்பவே பிடிச்சது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவார். இந்த படத்துல டோனி பிளேயர் வந்து ஒரு நவீன சிந்தனை உடைய ஒரு ஆளு. ஆனாலும் ராணி மேல இவருக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. ஒரு காட்சியில வந்து டோனி பிளேயர் வந்து ராணியை சந்திக்க போகும்போது ரொம்பவே டென்ஷனா இருப்பாங்க. அப்ப அவருடைய மனைவி கேட்பாங்க, நீங்க மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் அப்படின்னு சொல்லும்போது, இருக்கட்டுமே, இருந்தாலும் அவங்க ராணி, அதனால எனக்கு அவங்க மேல மிகப்பெரிய மரியாதை இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அது மட்டும் இல்லாம டயானாவோட இறுதி சடங்குல ரொம்பவே வற்புறுத்தி தான் ராணியை வந்து கூட்டிட்டு வருவாரு. இதனால அவருக்கு மிகப்பெரிய வருத்தமும் இருக்கு. அவருடைய நெருங்கிய வட்டாரங்கள் கிட்ட அவர் சொல்லுவாரு, ராணி ஐம்பது வருஷங்களுக்கு மேல மக்களுடைய சேவையில தன்னை தானே அர்ப்பணிச்சுக்கிட்டவங்க. எத்தனையோ துயரங்களை வாழ்க்கையில அவங்க சந்திச்சிருந்தாலும் ராணிக்குன்னு இருக்கிற ஒரு மரியாதையோட தான் எல்லா விஷயத்தையுமே ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். ஒரு விதத்துல அதுவும் உண்மைதான். ராணி ஒரு காட்சியில சொல்லுவாங்க, எல்லாருமே டயானாவோட மறைவுக்கு வந்து நான் துயரப்படலைன்னு சொல்றாங்க, உண்மை அது கிடையாது. எனக்கு நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை விட என்னுடைய துக்கம் பெருசு கிடையாது. என்னுடைய துக்கங்களை மறைச்சுக்கிட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை தான் நான் பெருசா நினைக்கணும், அதுதான் என் கடமை, அப்படிதான் நான் வளர்க்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே நேர்த்தியாகவும் கவித்துவமாகவும் இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. இந்த படத்துல குறிப்பிட்டு ஒருத்தரை பத்தி பாராட்டணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எலிசபெத் ராணியா நடிச்சிருந்த ஹெலன் மிரன் தான். இவங்களுக்கு இந்த படத்துக்காக ஆஸ்கார் அவார்டு மட்டும் இல்லாம நிறைய பெரிய விருதுகள் எல்லாம் கிடைச்சிருக்கு. அதை விட மிகப்பெரிய விருது ஒண்ணு அப்படின்னா இங்கிலாந்து ராணி இந்த படத்தை பார்த்துட்டு ஹெலன் மிரனை சாப்பாடுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இதை விட மிகப்பெரிய விருது எதுவா இருக்க முடியும்? என்னதான் அரண்மனையில இருந்தவங்க டயானாவை வெறுத்தாலும் சார்லஸை விவாகரத்து பண்ணிட்டாலும் மக்கள் மத்தியில டயானா ராணியா தான் இருந்தாங்க. டயானா இறந்தப்ப கூட தன்னுடைய குடும்பத்துல இருக்கிற யாரோ ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னு தான் எல்லாருமே துக்கம் கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஒரு இன்டர்வியூல டயானா சொல்லியிருப்பாங்க, நான் என்னைக்குமே இங்கிலாந்துக்கு ராணியா இருக்கணும்னு நினைச்சதே கிடையாது.
மக்களோட மனங்களுக்கு ராணியா இருக்கணும் அப்படின்னு தான் நினைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு வரைக்குமே அவங்க எவ்வளவுதான் தவறுகள் பண்ணியிருந்தாலும் இங்கிலாந்துல வசிக்கிற எல்லா மக்களுக்கும் அவங்களுடைய மனசுக்கும் இவங்க தான் ராணி.